ஒலி ஏற்படும் அடிப்படையை ஆய்ந்த தமிழர்கள் மனிதர் எழுப்பும் ஒலிகளை இரண்டு வகையாக பிரித்தனர். உதடுகள் ஒட்டாமலும் நாக்கு மேலெண்ணத்தை எங்கும் தொடாமலும் காற்று குழாயை சுருக்கியோ விரித்தோ காற்றின் உதவியால் மட்டும், மீண்டும் சொல்கிறேன், காற்றின் உதவியால் மட்டும் ஏற்படும் ஒலிகளாக இங்கு காட்டப்பட்டுள்ள என்ற தமக்கு தேவையான பன்னிரண்டு ஒலிகளை தேர்வு செய்தனர். உயிருக்கு முதன்மையானது காற்று என்பதால் காற்றை மட்டும் பயன்படுத்தி ஏற்படுத்தப்படும் இவ்வொலிகளை உயிரொலிகள், அதாவது எழுத்துக்கள் என்றனர். உயிரெழுத்துக்கள் என்று இவற்றை அழைத்ததன் ஆழமான பொருள் இப்போது புரிகிறதா? அடுத்து உதடுகள் ஒட்டியோ நாக்கு மேலெண்ணத்தை தொட்டோ ஏற்படுத்தப்படும் ஒலிகளை உடல் ஒலிகள், அதாவது மெய்யொலிகள் என்று வகைப்படுத்தினர். அவை இங்கு காட்டப்பட்டுள்ள பதினெட்டும் ஆகும். இவ்வொலிகளை ஏற்படுத்தும் போது காற்றின் பங்கை விட உடலின் பங்கு அதிகம் என்பதால் இவற்றுக்கு மெய்யொலிகள் என்று பெயர் சூட்டப்பட்டது. ஆக மெய்யெழுத்துக்கள் என்று இவற்றை அழைத்ததன் ஆழமான பொருள் இதுதான். தமிழ் இயற்கையின் கொடை, மனித சமூகத்தின் ஒப்பற்ற செல்வம். தமிழை அடியொற்றி உருவான இந்திய மொழிகளில் கூட உயிர் மெய் என்ற காரண பெயர்களால் இவ்வகை எழுத்துக்கள் அழைக்கப்படவில்லை. இது பழந்தமிழரின் ஆழ்ந்த தனித்துவமான புலமையை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. தமிழர்கள் பன்னிரண்டு உயிரெழுத்துக்களையும் பதினெட்டு மெய்யெழுத்துக்களையும் இனங்கண்டதால் இயற்கையில் மொத்தமும் இவ்வளவுதான் இருக்கின்றன என்று பொருள் அல்ல. தமிழின் சொற்களை உருவாக்க இந்த உயிர் மெய் எழுத்துக்கள் போதும் என்பதால் இவற்றை மட்டும் தமிழர்கள் தேர்வு செய்தனர். இவ்வாறாக இரண்டு விதமான அடிப்படையான ஒலிகளை அடையாளம் கண்டபின் சார்பெழுத்துக்கள் எப்படி உருவாகின்றன என்று பார்க்கலாமா? இக் என்ற மெய்யோடு ஆ என்ற உயிர் சேர்ந்தொலிக்கும் போது கா என்ற புதிய ஒலி பிறக்கிறது. இதற்கு உயிர்மெய் எழுத்து என்ற காரணப் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதாவது மெய்யோடு உயிர் சேரும்போது உயிருள்ள மெய்யாகிறது, உயிர்மெய் ஆகிறது. இதுபோன்று ஒவ்வொரு மெய்யெழுத்தோடும் ஒவ்வொரு உயிரெழுத்தும் புணரும்போது ஒவ்வொரு புதிய உயிர்மெய் எழுத்து உருவாகின்றன. இதை இங்கு காட்டப்படும் மேட்ரிக்ஸ் எனப்படும் அணி என்ற அமைப்பு வழியே விளக்கலாம். ஆக ஒரு மெய்யெழுத்து பன்னிரண்டு உயிரெழுத்துக்களோடு தனித்தனியாக புணரும்போது பன்னிரண்டு உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகின்றன. மொத்தமும் பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் உள்ளதால் பன்னிரண்டை பதினெட்டால் பெருக்கி வரும் இருநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் தமிழில் உண்டு. இந்த உயிர்மெய் எழுத்துக்களின் வரி வடிவங்கள் அனைத்தும் இவற்றின் மூல மெய்யெழுத்தின் வடிவத்தை ஒத்த வடிவத்தையே கொண்டுள்ளன. அதாவது அப்படி அமைத்தால்தான் தமிழ் கற்பது எளிதாக இருக்கும் என்பதால் அவ்வாறு திட்டமிட்டு அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து மெய்யெழுத்துக்களும் ஒரு குறிப்பிட்ட உயிரெழுத்தோடு புணரும்போது ஒரே மாதிரியான ஓசை மாற்றத்தையும் வரி வடிவத்தையும் ஏற்கின்றன. எனவே இந்த உயிர்மெய்களின் ஓசைகளையும் வரி வடிவங்களையும் உருவாக்குவதும் கற்பிப்பதும் நினைவில் இருத்துவதும் மிகவும் எளிதாகிவிடுகிறது. உயிரெழுத்துகளில் ஒவ்வொரு குறிலுக்கும் ஒரு நெடில் உண்டு. அ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஓ ஓ. ஆங்கிலத்தில் நெடில் எழுத்து இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்ததுண்டா? அவர்கள் ஒரு எழுத்தின் நெடில் தேவைப்படும் போது இரண்டு குறில்களை பயன்படுத்துகிறார்கள். சான்றாக bee, flea, bloom, gloom, groom. ஆங்கிலத்தின் தகுதி என்ன என்பதை இப்போது நீங்கள் உணர முடிகிறதா? அடுத்தவரை தாழ்த்தி பேசுவதோ அடுத்தவர் மொழியை குறைத்து பேசுவதோ தமிழரின் பண்பாடல்ல. ஆனால் ஆங்கிலம் அறிவியல் மொழி என்றும் தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்றும் தமிழ் பகைவர்களால் திட்டமிட்ட பிரச்சாரம் நெடுங்காலமாக முன்னெடுக்கப்பட்டு தமிழர்களே தமிழை தாழ்த்தி பேசியும் ஆங்கில மோகிகளாகவும் சீரழிந்துள்ளனர். உண்மை நிலைகளை விளக்கி இந்த சீரழிவை சரி செய்யவே இந்த ஒப்பீடு இங்கு செய்யப்படுகிறது.
அடுத்து பதினெட்டு மெய்யெழுத்துக்களையும் ஆறு ஆறு எழுத்துக்களைக் கொண்ட மூன்று தொகுதிகளாக அவற்றின் ஓசையின் தகுதி அடிப்படையில் பழந்தமிழர் பிரித்தனர். அவை வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று அழைக்கப்பட்டன. தமிழுக்கு தமிழ் என்ற பெயரை சூட்டுவதிலும் கூட எவ்வளவு சிந்தனையை தமிழர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்பது நமக்கு வியப்பை உருவாக்குகிறது. அதை பற்றி சிறிது இங்கு காண்போமா? உலக மாந்தன் முதன் முதலில் பயன்படுத்திய உயிரொலிகள் ஆ, இ, உ என்ற ஒலிகள்தாம் என்று பாவாணர் சொல்லுவார். இவற்றின் குறிகள் முறையே அ, இ, உ என்பவை. ஆ என்பது படர்க்கையையும், இ என்பது தன்னிலையையும், உ என்பது முன்னிலையையும் சுட்டும் எழுத்துக்களாகும். தமிழின் மெய்யெழுத்துகளில் வல்லினத்தில் ஒன்றும் மெல்லினத்தில் ஒன்றும் இடையினத்தில் ஒன்றுமாக மூன்று மெய்யெழுத்துக்களை தேர்ந்தெடுத்தனர். அவை இத், இம், இழ் என்பவை. இந்த மூன்று மெய்களுடன் உலகின் முதல் உயிரெழுத்துக்களை வரிசைப்படி முறையே கூட்டி இத்தும் ஆவும் சேர்ந்து தாவாகவும், இம்மும் ஈயும் சேர்ந்து மீயாகவும், ஈழும் ஊவும் சேர்ந்து ழுவாகவும் என்று தமிழ் என்று ஆக்கி பிறகு கடையெழுத்திலுள்ள உகரத்தை தவிர்த்து தமிழ் என்று அழைத்தனர்.